ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வேளாங்கண்ணியில் உங்களுக்கு இந்த ஜீசஸ் ஸ்டாச்சு வந்து உங்களுக்கு தெரியும். நான் ஏற்கனவே வீடியோவில் வந்து சொல்லியிருந்தேன், இந்த ஸ்டாச்சுக்கு பேக் சைடில் இருக்கிறத நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் சொல்லிட்டு. அதுங்கிட்டே நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ அந்த வீடியோ தான். வாங்க ஒரு சூப்பரான ஒரு இடத்துக்கு போகலாம்.
மாஷுவா.
இப்போ போகிற இடம் நிறைய பேர் வேளாங்கண்ணி போயிட்டு வந்தாலும் இந்த இடத்த பார்க்கலன்னு சொல்லிட்டு நமக்கு ஏற்கனவே நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இப்போ அந்த இடத்துக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம போயிட்டுருக்கோம்.
பேக் சைடில் தான்.
எங்கே இருக்குமா?
பேக் சைடில். பேக் சைடு போனோன்னா அங்கே வந்து என்னது அம்மா முட்டி போடுற இடம்.
பேக் சைடா? ஆ,
அப்புறமா அந்த சர்ச் ஓப்பனாக இருக்கும்.
ஸ்டாச்சுக்கு நீங்கள் பேக் சைடாக நடந்து வந்தீங்கன்னா நீங்கள் இந்த சர்ச்சை வந்து பார்க்கலாம். இந்த சர்ச்சுக்கு எதிர்த்தாப்புல ஒரு வழி ஒன்று போகும். ஸோ அந்த வழியாக நம்ம போகணும்.
வாழாங்க நின்று போட்டோ எடுக்கலாம்.
இங்கே பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஒரு வழி போகும்.
இதுதான் அந்த சர்ச்சு. ஃபுல்லாகவே ஸ்டால், நிறைய ஸ்டால்.
இந்த சர்ச்சுக்கு அப்படியே வந்து ஆப்போசிட்டில் பேக் சைடு இல்லை
இது பார்த்தீங்கன்னா சர்ச்சோட பேக் சைடு இது. ஆமாம், இப்போ நம்ம இருக்கிறது வந்து சர்ச்சோட பேக் சைடு. இந்த இப்படி போ, இதுக்கு ஆப்போசிட்ல சர்ச்சோட முன்னாடி சைடு அங்கே இருக்கு. ஃபர்ஸ்ட் ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டு போய்
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கிட்ட வந்துட்டோம். இந்த இடத்துல நம்ம போகிறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ஃபோட்டோஸ்லாம் எடுத்துட்டு இருந்தாங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. வா, செம்மையாக இருக்குது. இங்கே பார்த்ததுமே ஒரு செம்ம வைப் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு இங்கே பாருங்களேன். பா ஃப்ரெண்ட்ஸ், வேறு லெவலில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
அங்கேயே எழுதியிருப்பாங்க பாருங்க, சிறு பிள்ளைகளை என்னிடம் வர விடுங்கள், அவர்களை தடுக்காதீர்கள்.
இங்கே பாருங்க, அப்படியே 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 என் பொண்ணு நிற்கிறா பாருங்க. ஸோ இந்த இடம் வந்து ரொம்பவே இந்த இடம் வந்து கொஞ்சம் பேருக்கு தான் தெரியும். இது பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. நிறைய பேருக்கு தெரிஞ்சவங்க எல்லாம் வந்து ஃபோட்டோ எடுக்கிறாங்க.
அப்பா, இங்க வாங்க, நான் உங்களுக்கு போட்டோ எடுக்கிறேன். நாங்களே எடுத்தாச்சு.
ஆ சரி சரி சரி, தோறேன், அழகாக எடுக்கிறேன். அப்படியே பாருங்க இந்த லுக்கை, செம்மையாக இருக்குது. ஸோ வேளாங்கண்ணி வந்தால் இந்த இடத்த கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. சூப்பரான பிளேஸு. அந்த ஸ்டாச்சு இருக்குது பார்த்தீங்களா, உயரமான ஸ்டாச்சு. அதுக்கு அப்படியே வந்து பேக் சைடில் இருக்குது.